மணம் மணம் மனம் பின்னாடியே இவ்வளவு வளர்ந்த கள யாரு

எல்லாரும் என்ன மாதிரி யோக்கியமா இருக்க மாட்டாங்க அதுலயே குறிப்பா படம் ஓட்டுறானே ஓட்ட ஆபரேட்டரு அட பாவி அவனை மட்டும் நம்பவே நம்பாத அவ ஒரு தேஞ்ச கார்பண்ணு நான் தேஞ்ச கார்பனா ஏமட்டியாடி நான் கார்பன் காடே லேது கார்பல்ல நம்ம கரண்டே உண்டாகுது இப்ப இத பாத்தியா இதா ரெண்டு கம்பி இதா ரெண்டு கார்பன் இது அப்படி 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 டச் ஆயி படம் பளிச்சு தெரியும் அது இப்ப இத கார்பன் வச்சுக்கயே இப்ப நான் உன்னை தொடுவேன் எப்படி இருக்குன்னு பாரு

பணக்கி தலையா சீக்கிரம் வந்து ஒரு விளம்பரத்து போறா என்ன அடிச்சு விட்டீங்க பின்ன கொஞ்சம் வாங்கடா ஆசையா அன்பா தம்பி முதலே கூப்பிடுச்சுல்ல அப்ப எனக்கு போயிருக்கலாமல்ல தட்டி தலையா சொல்லி பிடிச்ச சேர கிழக்கு தலையா வேடிக்கா மாட்டியா இப்படி வழக்கமா ஆறாதன அபிஷேகம் எல்லாம் செஞ்சா நீ போவியா அதுக்காக இப்படி எட்டி ஒதுக்கிறது எட்டி ஒதுக்கிறது எட்டி ஒதுக்கிறது இப்படி தான் எட்டி ஒதுக்கணும் சொல்லி வைப்பா குடிப்பா சரி சீக்கிரம் ஏறா ஏறா ஏறி உட்கார அப்பாங்கண்ணா ஊர்ல விவசாயமும் பார்க்காம பள்ளிக்கூடத்துக்கும் போகாம டிமிக்கி கொடுத்துட்டு இருந்தவங்க எல்லாம் சிம்பிளா போச்சுப்பா இவ்வளவு தலைவர் எடுத்துக்க பின்னால நோட்டீஸ் வாங்கிட்டு வர பசங்க அது மாதிரி ஒரு காலத்து ஊர்ல நோட்டீஸ் வாங்கிட்டு இருந்த பையன் இன்னைக்கு நோட்டீஸ் கொடுக்கற அளவுக்கு வசந்த இல்லையா நீங்க ஊர்ல ஆடு மாடு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க இப்ப ப்ரொஜெக்ட்ல பட ஓட்டற அளவுக்கு வந்துறலையா நான் சொன்னா பதிலுக்கு நீ சொல்லுவியா நீ மட்டும் என்ன சொல்லுவே சொல்லுவே கேளுங்க என்ன சொல்லுவே அண்ணா விடுங்கனே உலக சண்டை வஞ்சால உங்க சண்டை ஓயாத போல இருக்கு காமன்னாராச்சு இன்னும் ஒரு டிகோ உள்ள வரல என்ன கலட்டா வர வரல அஞ்சு பத்து வாங்கிட்டு சில்லறைக்கு எங்க வருது

நிவாசு சபாபதி இப்படி பெரிய கேமரா மேன்கள் பிரைட்டா எடுத்து கொடுக்கறனால இங்க பிரைட்டா தெரியுதுங்க ஹலோ என்னடா கண்ணு தூசி தூசுனா உள்ள எடுக்கறது இங்க என்ன வந்து அதுல ஒண்ணு இல்லங்க இதே படத்தை மெட்ராஸ்ல பாக்கும்போது ரொம்ப டல்லா இருந்துச்சு இங்க பாக்கும்போது ரொம்ப பிரைட்டா இருக்கு அதுக்கெல்லாம் உங்க தரமே தான் காரணம் ம் டேய் போடா உள்ள பாடுவா இது ஒரு சோரி நாயங்க ஐயோ பாத்தீங்களா நான் சொல்ல சோரி நாயின்னு அங்க நின்னுடா பொடரை கடிச்சு பாருங்க நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐ அம் கமிங் பாம்பே பாம்பேல பாம்பேல இருந்து இருந்து இங்க இங்க எதுக்காக வந்தீங்க அப்பா ஒரு அதுக்கு உங்க அப்பா இந்த ஊர்ல ஊர்ல உங்களுக்கு எவ்ளோ எவ்ளோ சம்பளம் சம்பளத்துக்கு நான் நான் வேற என்ன எனக்கு இந்த ஊர்லக்கான ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் அது மட்டும் இல்லீங்க ஒரு இருபத்தி ஒரு நகை எங்க அம்மா என்கிட்ட குடுத்துட்டு செத்து போயிட்டாங்க

மெட்ராஸ்ல தேவி பரடை சாந்தி எங்க என்னால ஒர்க் எடுத்த உடனே மாசம் 3000 ரூபாய் சம்பளங்க ஏய் பினாயிலே என்னச்சாலே தல சுத்தல அப்புறம் நீங்க கூல் ட்ரிங்க் சாப்பிடுறீங்களா ஹாட் ட்ரிங்க் சாப்பிடுறீங்களா எது பிடிக்குதோ அதையே சாப்பிடுறேன் ஏய் பொடியா ஓடி போய் ஸ்டால்ல ஜில்லுனு கூல் ட்ரிங்க் செட் வாங்கி வா அப்புறம் உங்க அப்பா மில்ல இங்க டேய் டேய் அட பாவி அந்த மாதிரி பண்ணிராதடா என்ன மாதிரி ரெண்டு வாங்கிட்டு வர சொன்னதுக்கு ஒண்ணே வாங்கிட்டு வந்துட்டு